அன்பார்ந்த Valar Farm seven YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் ஈத்து சினை மாடு இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈன்றும். சுழி சுத்தமான மாடு. இதன் கரையை பார்த்தீங்கன்னா போன இதில் எட்டு ஏழு பதினஞ்சு லிட்ரு கறந்ததாக சொல்கிறாங்க. யார் வேணுமாலும் கறக்கலாம், யார் வேணுமாலும் பிடிக்கலாம். நல்ல குணம். இதன் விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தையாயிரம் சொல்கிறாங்க. அனுசரித்து தரதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டிக்கு அருகில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் Valar Farm seven YouTube சேனலில் உங்கள் கால்நடைகளை விளம்பரம் செய்து விற்று பயன்பெற டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.